அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்த வீடியோவில் நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா 94 49 43 34 அப்படிங்கிற ஒரு ஏபிபிசி ஏசியன்களை கொடுத்தோம். இதில் மேஜராக நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9 4 3ங்கிறதுல ஏதோ ஒரு கேம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது கரெக்டாக வந்து 9 3 3 9 அப்படின்னு ஒரு நல்ல பேருமே வந்து மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். இது எப்படி மிஸ் ஆகிருக்கு, இந்த நம்பர் எங்கேருந்து எடுத்தோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லணும், அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிவிட்ட 2944 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக எடுத்திருந்தோம். பட் இந்த 44க்கு 99 அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் இருந்துச்சுன்னா சூப்பராக ஒரு ஏசியில் வந்து ஒரு பிசியில் ஏபியில் வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். சரிங்களா? இப்போ நேற்று நம்ம கொடுத்த சிங்கிள் ஷாட்டுமே என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7689ம் 2944மே மேஜராக நீங்கள் விளாடுங்க அப்படின்னு கொடுத்துருந்தோம். இந்த 2944 அப்படிங்கிற கேமில் வந்து பார்த்திங்கன்னா 2க்கு வந்து பார்த்திங்கன்னா 7 பவர், 9க்கு 3, 44க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 99ன்னு இருந்துச்சுன்னா சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். பட் அந்த மாதிரி பேட்டர்ன் இருந்திருந்துன்னா இந்த நம்பர் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 76 89 அப்படின்னு கொடுத்துருந்தோம். இந்த நம்பரில் எக்ஸாக்டான என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ங்கிறது சரியாக டி போர்டில் வச்சுருக்கோம், 9ங்கிற நம்பருமே இருக்குது. அப்போ 8க்கு பவர் நம்பர் 3, 6க்கு எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை ரிப்பீட்டேஷனில் 9 அப்படின்னு தான் வைப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம லாஜிக்கலாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் 7689 அப்படிங்கிற பேருமே கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு பேட்டர்ன் தான். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை எப்படி எடுத்தோம், அதில் 94 49 43 34ங்கிற நம்பரை கொடுத்துருந்தது எதனால கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்த பர்டிகுலர் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், 2012 சார்ட்டு. சரிங்களா? 2012 சார்ட்டில் இந்த இடத்துல எழுதியிருக்கிறது என்ன அப்படின்னு பாருங்கள். 23 AC, 28 BC, 39 BC, 56 BC அப்படின்னு எழுதியிருக்கேன். சரிங்களா? இந்த நம்பரில் பர்டிகுலராக நான் எடுத்து வச்சிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 506 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் ஒரு நாள் கேப் விட்டு 939 அப்படிங்கிற நம்பரையும் மார்க் பண்ணி தான் வச்சுருந்தேன். பட் வந்து இதை நான் போஸ்ட் பண்ணலை. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய பேர் நம்பர் எப்படி செட் ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள். சரிங்களா? இந்த 39 ஆல்ரெடி வந்து 939 அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்ததுனால இந்த 39 அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல பிசின்னு எழுதி போட்டிருப்பேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பிசி 39 அப்படின்னு எழுதி போட்டிருப்பேன். சரிங்களா? அதனால் அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 5 நாட்கள் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் ரிசல்ட் வந்து இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து தான் மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்த வந்து நம்ம நோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேர் நம்பர் 39 வந்திருக்கும், 32 23ன்னு வந்திருக்கும் ரிசல்ட்டில், 56 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும், 28ங்கிற நம்பருமே வந்திருக்கும். சரிங்களா? இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடியது 34 43ங்கிற பேரும் 49 94ங்கிற பேரும் தான் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பர்டிகுலராக இந்த நம்பரை மார்க் பண்ணி போட்டேன். அது 94க்கு 93ன்னு கொடுத்துருந்தா நேற்று வந்து ஏபிலையும் ஏபிலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிலையுமே சூப்பராக ஒரு வின்னிங் வந்திருக்கும். இதுலேயே நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய எண்களில் தான் அவன் விளாண்டுருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த 39 எகெயின் வந்து திரும்ப 39 வைப்பாங்களான்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம அந்த நம்பரை கொடுக்கல, சரிங்களா? அதனால தான் இந்த 39 93ங்கிற பேர் நம்பர் நான் எழுதி போடல, ஆல்ரெடி ரிசல்ட்டில் வந்ததுனால, சரிங்களா? அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன பேட்டர்னில் தான் எடுப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் எந்த இடத்துல வருது, அதை எப்படி பர்டிகுலராக நம்ம நோட் பண்ணிவிட்டு விளையாடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நேற்று நான் வருத்தப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா 939 இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 939 இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 939 இருக்கும். ஆல்ரெடி ரிசல்ட் வந்ததுனால இது 993ஆக திரும்ப வருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நான் வந்து போஸ்ட் பண்ணாமல் விட்டேன். Sorry friends. But வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அதனால் நேற்றுமே என்னோடய சூழ்நிலைகள் காரணமாக சரியாக வாட்ஸ்அப் குரூப்லேயுமே மெசேஜ் சரியாக போடலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பேட்டர்ன்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் எதாவது இணைஞ்சிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அதனால் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை நான் சொல்லலை. பட் இது மாதிரியான சின்ன சின்ன பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையுமே நம்ம வந்து வீடியோவில் மேக் பண்ணி போட முடியாது, ஓகேங்களா? அதனால் நானுமே இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் பழைய மாதிரி வந்து கொஞ்சம் நிறைய கணிப்புகள் வந்து சின்ன சின்ன குறும் வீடியோ மாதிரி நான் நிறைய போடுவேன். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம இன்னிலேருந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் பார்க்கலாம், சரிங்களா? அதனால் இந்த இடத்துல தான் நம்ம எடுத்து மிஸ் பண்ண இடங்கள், ஓகேங்களா? அதனால தான் இந்த 94 49 43 34ங்கிற பேர் வந்து நான் நேற்று கொடுத்துருந்தேன், சரிங்களா? இந்த விஷயங்கள் தான் இது. இதனால தான் நான் மேலேயுமே எழுதி போட்டிருந்தேன். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வரும்பொழுது நேற்றுமே என்ன எடுத்து வச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 9 4 அப்படிங்கிற நம்பர் தான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு எழுதி வச்சிருந்தேன். பட் வந்து நம்ம போஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மேக் பண்ணும்போது நமக்கு இந்த நம்பரை மட்டும் பர்டிகுலராக நான் போட்டுட்டேன், சரிங்களா? அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பேட்டர்ன் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நேற்று நடந்த விஷயங்களை பற்றி நம்ம பேசி அதிகபட்சம் இது பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2024 சார்ட்டில் இந்த ஜனவரிலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் வந்த ரிசல்ட்டில் நமக்கு மேஜராக என்ன நம்பர்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம், சரிங்களா? அதனால் ஒரு பர்டிகுலரான எண்கள் வந்து வரக்கூடிய டைமில் என்ன மாதிரி பேட்டர்ன்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வரும் பொழுது நமக்கு வந்து ஒரு சின்ன விஷயங்களில் பெரிய ஐடியாவே நல்லா கிடைக்கும். அப்போ அந்த ஐடியா எப்படி நம்ம மேக் பண்ணுறது, அந்த ஐடியாவை நம்ம எப்படி வந்து கரெக்டாக நம்ம கொண்டு போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன விஷயங்கள் அந்த பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த 035, இந்த 035 அப்படிங்கிற நம்பர்லேருந்து எந்த பேட்டர்ன் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா நம்பருங்களுக்கே தெரியும். நம்ம அந்த 035ங்கிறது வந்து ஒரு மாதத்தில் வந்து ஒரு சைபரோ அல்லது 3ஓ ஒரு 5ஓ அப்படிங்கிற ஒரு நம்பரை எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய பேர் நம்பரில் தான் அதிகபட்ச ரிசல்ட் வரும். என்னென்ன பேர் நம்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த 03 30, 05 50, 35 53. அப்புறம் இதற்குண்டான டபுள்ஸ் நம்பர் 00 33 55. ஓகேங்களா? இந்த நம்பர்களில் தான் அதிகபட்ச ரிசல்ட் வரும். அதனால் நம்ம கேமுக்குள்ளே ஒரு கேஎல் லாட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டிஜிட் இலக்கத்துக்குள்ளே ஒரு 0 3 5 அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் இந்த பேர் நம்பர் எடுத்து விளையாடுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இந்த பேர் நம்பர் வரும்பொழுது கரெக்டாக நோட் பண்ணி விளையாடுங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம வந்து மந்த்லி வந்து ஒரே விஷயத்த நிறையா விஷயங்களை சொல்ல முடியாது. அதனால் 0 3 5 அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதிரியான பேர் நம்பருங்களில் விளையாடும் பொழுது இந்த மாதத்துலேயே நிறைய நீங்கள் கிடச்சிருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் என்ன விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த 0 3 5 இந்த ஜனவரி மாதம் தொடங்கின தேதியிலிருந்து இந்த 0 3 5 எந்தெந்த இடங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த 00 வந்திருக்கு. அப்புறம் அப்படியே நீங்கள் சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நான் வந்து டைம் வந்து அதிகமாக பேச விரும்பலை. அதனால் இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னென்ன இடத்துல வந்து மார்க்கிங் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டே இருங்க. 0 3 5 அதனோட பேர் நம்பர், அதனால் ஏபிபிசிஏசி நம்பர், அதோட டபுள்ஸ் நம்பர்லாம் எந்தெந்த இடத்துலலாம் வருது அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக அப்படியே பாருங்கள். நான் அப்படியே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பருங்களை கொஞ்சம் பொறுமையாகவே காட்டுறேன். அந்த நம்பருங்களை அப்படியே பாருங்கள். இப்போ ஏப்ரல் மாதம் பார்க்குறோம். இப்போ நம்ம மே மாதம் பார்த்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம். இந்த 0 3 5 எங்கே வந்துச்சு, அதோட பேர் நம்பர் எங்கே வந்துச்சு, அதோட டபுள்ஸ் நம்பர் எங்கே வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஜூலை மாதம் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதம். ஓகேங்களா? இந்த மாதத்தில் இந்த 0 3 5 எப்படி கேம் வந்திருக்கு பாருங்கள். 2ஆம் தேதி 53ங்கிற ஒரு பேர் நம்பர் வந்திருக்கும். இந்த பேரில் இருக்கக்கூடிய 53 வந்திருக்கும் பாருங்கள். அப்புறம் 5 வந்ததா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 வந்தது. 3 வந்ததுக்கப்புறம் 50ங்கிற நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அப்போ 3 வந்திருக்கு. அப்போ இதில் மேஜராக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 3 5 தான் மேஜராக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதிகபட்சமான ரிசல்ட்டுகள் வந்து இந்த நம்பருங்கள்லேருந்து கிடைக்கும். இந்த பேட்டர்ன் எடுத்து விளையாடும் பொழுது அதுக்கடுத்த பேட்டர்ன் எப்படி வந்து சேஞ்சஸ் பண்ணிவிட்டு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். அந்த விஷயத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பேட்டர்ன் நம்ம பார்க்கும்பொழுது இன்றைக்கி டேட்டில் இந்த 0 3 5லேருந்து என்ன நம்பர் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் கிடைக்கக்கூடிய ஒரு 3 டிஜிட் நம்பர் வந்து என்ன மாதிரி பேட்டர்னில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இப்போ மாதம் தொடங்கி ஒரு 6 நாட்கள் முடிஞ்சு ஒரு 7வது நாளில் நம்ம இருக்கோம். இன்னும் ஒரு 30, இன்னும் ஒரு 23 நாள் 22 நாட்கள் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சரிங்களா? அதனால் இந்த இடங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். இந்த பர்டிகுலர் இடத்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நான் வந்து மேக் பண்ணியோ அந்த சார்ட்டை நான் ரெடி பண்ணியோ நான் போடலை. இந்த சார்ட் ஆல்ரெடி வந்த ரிசல்ட்லேருந்து தான் உங்களுக்கு நான் ரிசல்ட்டை காட்டியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை தான் நீங்கள் கவனிங்க. அப்புறம் இந்த இடங்களில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்களில் வந்து இந்த 0 3 5 வராத இடங்கள் எப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த 0 3 5 இல்லாமல் இந்த கேம் வந்து கேஎல் லாட்டரியில் நடக்கவே நடக்காது, சரிங்களா? அதனால் இந்த 0 3 5 வந்து வராத நாட்களில் ரிசல்ட் எப்படி வந்திருக்கு, ரொம்ப குறைவாக தான் எண்ணிக்கையில் தான் ரிசல்ட்டுகள் இருக்கும். ஜனவரி மாதம் பாருங்கள், ரொம்ப கம்மியான நாட்களில் தான் வந்து 0 3 5ங்கிற கேமே எடுத்திருக்க மாட்டாங்க, சரிங்களா? அதே போல் பிப்ரவரி மாதம் பாருங்கள், முதல் நாளில் எடுத்தது, அதுக்கப்புறம் ஒரு 5 நாள் கேமில் இல்லை, 0 3 5 கேமில் இல்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பாருங்கள், ஏப்ரல் மாதம் வந்த ரிசல்ட்டு அதிகபட்சமாக இந்த 0 3 5 தான் மேஜராக வந்து கேமில் எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிறத இந்த சார்ட்டை நீங்கள் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அப்போ இந்த மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 5 நாட்கள் வந்து 0 3 5ங்கிறதுல சூப்பராக ஒரு கேம் வந்திருக்கு. இது நீங்கள் எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டில் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணக்கூடியவங்க தினமுமே 0 3 5ங்கிற மாதிரி கான்செப்ட் 3 வருதா, அதுக்குண்டான பேர் நம்பர் என்ன இருக்குது, அந்த நம்பரை பேர் நம்பரை மேட்ச் பண்ணி விளாடுங்க. 0 வருதா, 0 வந்ததுன்னா அதனோட பேர் நம்பரை எடுத்து விளாடுங்க. 5 வருதுன்னா 5ஓட பேர் நம்பர். இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, 0 உங்களுக்கு கணக்கில் வந்ததுன்னா 0 3 30ன்னு விளாடுங்க, 0 5 50ன்னு விளாடுங்க. இப்போ உங்களுக்கு 5 உங்களுக்கு கன்ஃபார்மாக வருது அப்படின்னு சொன்னால் 35 53 50ம் 0 5 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக புரியும், ஓகேங்களா? நான் எவ்வளோ வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக பார்த்துடலாம். ஆனால் இது எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் நல்ல பேட்டர்ன் எடுத்து உங்களுக்கு நான் தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இந்த ஜனவரிலேருந்து ஆகஸ்ட் மாதம் தொடங்கின இந்த தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுகள் இந்த 0 3 5 அப்படிங்கிற கேமில் தான் அதிகபட்ச ரிசல்ட் இருக்கும். மற்ற நம்பர்ஸில் வந்து அதிகபட்ச ரிசல்ட்டுகள் இருந்திருக்கவே இருந்திருக்காது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து எப்படிலாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பராக வந்து ஒரு ஸ்பெஷல் நம்பர் ஒன்று இருக்குது. அந்த நம்பரை நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நம்ம பர்டிகுலர் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 அப்படிங்கிற ஒரு நம்பர், 3 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு சி போர்ட்லேயோ ஏ போர்ட்லேயோ அல்லது பி போர்ட்லேயோ வருது அப்படின்னு சொன்னால், இந்த 3ங்கிற நம்பர் வந்ததுக்கு பிறகு என்ன மாதிரி எண்கள் அதிகமாக வருது, எந்த மாதிரி டபுள்ஸ் வருது, எந்த மாதிரி நான் 3 டிஜிட் வருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 993 ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த 3ங்கிற நம்பர் வந்து ஜனவரி மாதத்துலேருந்தே எப்படி இந்த 3ன்னு வர்றப்ப எந்த நம்பர் அதிகமாக வருதுங்கிறத நான் எல்லோ கலரில் மார்க் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாகவே காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? அதனால் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 3 வந்திருக்கிற அடுத்த நாள் 77ன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3ன்னு வந்திருக்கும். இந்த இடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா 777 வந்திருக்கும், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3ன்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் 77 வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த 3ங்கிற நம்பரோட 1 3ங்கிற நம்பரோடன் வந்து 7ங்கிற நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து 7 வரணும், அல்லது அதுக்கு அடுத்த நாள் 7 கண்டிப்பாக வரணும், ஓகேங்களா? இதுதான் ஸ்ட்ராட்டஜியில் இந்த கேம் தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் அந்த 3ங்கிற டைமில் என்னென்ன நம்பர் வந்து அதிகபட்சம் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 3 வரும்போது 3 வரும்போது பார்த்தீங்கன்னா 3ஓட கூடியே பார்த்தீங்கன்னா இங்கே 399ன்னு வரும்போது அடுத்த நாள் 77 வருது. ஓகேங்களா? அப்போ 3ங்கிறது சி போர்டில் முடியும் போது அடுத்த நாள் 7ன்னு வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 3ன்னு வரும்போது 339 ரிசல்ட்டில் 7 அப்படின்னு அடுத்த நாள் வருது. அப்போ இதே போல் அடுத்த மாதம் பார்த்தா 3ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3ஓட கூடியே 3ங்கிறதோட 7 அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? 3ங்கிறது வருது. இந்த 934க்கு அடுத்த நாள் பாருங்கள் 77 அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3ங்கிற நம்பருக்கு மேலே வந்து 7 அப்படிங்கிற நம்பர் வருது. அதற்கு பிறகு ஏப்ரல் மாதம் பாருங்கள். ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 அப்படிங்கிற நம்பர் வந்து 936க்கு மேலே வந்து அதுக்கு முன்னாடி நாள் 7 அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 936க்கு அடுத்த நாள் 7 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இதே போல் நம்ம செக் பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன நம்பர் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பாருங்கள், இந்த 3ங்கிற நம்பர் வர்றப்ப 7 அப்படின்னு வருது. அப்போ 5ன்னு வர்றப்பையும் 7 அப்படின்னு நம்பர் வருது. சரிங்களா? அப்போ 7 7ங்கிறது அதிகபட்சம் 3ங்கிற நம்பரோட பயணிக்குது. 7ங்கிறதோட 3 வருது. அப்போ அடுத்த நாள் 77 வருது. 3ங்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 77 அப்படின்னு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் 3 5 அப்படின்னு இருக்குது. அந்த 3க்கு மேலே பாருங்கள் 77ன்னு இருக்குது. ஒன்று இந்த 77 அப்படிங்கிற நம்பர் வந்து 3க்கு முன்னாடி நாள் வருது, இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் வருது. சரிங்களா? இந்த 319ங்கிற நம்பருக்கு மேலே பாருங்களேன், நான் மார்க் பண்ணலை, பட் அந்த இடத்துல இருக்குது 7 அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 367ங்கிற ரிசல்ட்டுக்கு மேலே 7 அப்படின்னு வருது. அப்போ அதோட 367 ரிசல்ட்லேயுமே 7 அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி தான் கேம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 3 7 7 3 அந்த மாதிரி கேமில் தான் மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை நல்லா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்க்குற பட்சத்தில் நல்ல விஷயங்கள் படும். இந்த 138ங்கிற நம்பருக்கு அடுத்த நாள் பாருங்களேன் 7 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 734ல் 3 கூட 7ன்னே வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 கூட 7 அப்படின்னு வருது. ஓகேங்களா? இதே போல் நம்ம வந்து ஒரு சார்ட்டை எடுத்து எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள் 3 3ன்னு வருது. 3 கூட 7 37 அப்படிங்கிற மாதிரி பேர் வருது. இந்த பேர் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல 7 வருது, அதனால் அந்த இடத்துல 3 வருது. 7ன்னு முடித்தாங்க, அடுத்து 3ஓட சேர்த்து 37 அப்படின்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரியான பேர் நம்பருங்களில் தான் அதிகபட்ச ரிசல்ட்டுகள் வரும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வின்னிங் வாங்க முடியாது. ஓகே, 538ங்கிற நம்பர் கீழே பாருங்கள் 7ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 832 அப்படிங்கிற ரிசல்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா 7ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் 7ன்னே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 357ங்கிற போன மாதம் ரிசல்ட்டில் அதுக்கு அடுத்த நாள் 7 வருது.
368க்கு ரிசல்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு சொல்லி வருது. அப்புறம் 368க்கு ரிசல்ட்டுக்கு அடுத்த நாளும் 7ன்னு வருது. ஓகேங்களா? அப்போ 7ன்னு வந்துச்சுன்னா அதிகபட்சம் 7 அப்படிங்கிற நம்பரை தான் மேஜராக கொடுக்குது. அதனால் இந்த மாதம் இந்த 1ஆம் தேதியிலேருந்து இந்த 6ஆம் தேதி வரைக்குமே இது வரைக்கும் கேமில் வந்து 7ங்கிற நம்பர் வரல. ஓகேங்களா? 7ங்கிற நம்பர் வரலை. அதனால் கொஞ்சம் நமக்கு இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி 7 அப்படிங்கிற நம்பரை எடுத்து பயன்படுத்துறது ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயங்களாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து எந்த அளவுக்கு வந்து பாசிபிலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் நல்லா பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா? இந்த 6 நாட்களில் கேமில் 7 வரல அப்படிங்கும்போது இந்த 3ங்கிற கேம் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 7ங்கிற நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேமில் இன்றைக்கி 3 டிஜிட்டில் 7 அப்படிங்கிற நம்பர் வந்தால் எந்த நம்பர் வந்து அந்த நம்பரோட பேட்டர்னில் உட்காருது, அந்த பேட்டர்ன் எந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதனால் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கறது இந்த 3ங்கிற நம்பர் வரும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி பேர் நம்பரில் தான் வின்னிங் வரும். உங்களோட கணக்கில் எப்பெல்லாம் வந்து 3 0 5 அப்படிங்கிற கேமில் வந்து 3 டிஜிட்டில் வந்து நமக்கு கேரளாவில் லாட்டரியில் அடிக்கும் பொழுது அந்த 3 இலக்க எண்களில் வந்து 0 3 5ங்கிற நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் வந்தாலும் இந்த பேர் நம்பருங்களை பயன்படுத்துறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பேர் நம்பருங்களை விட்டுட்டு நமக்கு இன்றைக்கி 7 அப்படிங்கிற நம்பர் கிடைக்கிறத எந்த மாதிரி எண்களில் நம்ம பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அதிகபட்சம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 7ன்னு வரும்பொழுது அதிகபட்சமாக 70 07 77 74 47 72 27 இந்த நம்பருங்கள் தான் 3ங்கிற நம்பர் வந்ததுக்கு பிறகு 7ன்னு தொடங்கும் பொழுது அதிகபட்சமாக இந்த நம்பர்கள் தான் வருது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்கள் இன்றைக்கி உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னு பாருங்கள். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஜராக இன்றைக்கி வந்து கேமில் வந்து 6 அப்படிங்கிற நம்பர் தொடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டிஜிட்டில் வந்து 60 60 அப்படிங்கிற ஒரு நம்பருமே வந்திருக்கும். 50-50 ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 60ன்னே ஒரு நம்பர் வந்திருக்கும். நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா இந்த 50-50 கேமில் வந்து இன்றைக்கி 6 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏ போர்டாக செட் பண்ணால் 670 607 இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் பாக்ஸ், ரெண்டுமே ஒரே நம்பர் தான், ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த 677 77 தான் அதிகபட்சமாக 3 வர்றதுக்கப்புறம் அடுத்த நாள் வருது. பெண்டிங்கில் இருக்கக்கூடிய 6 கொண்டு வந்தாங்கன்னா அந்த 677ங்கிறது உங்களுக்கு இம்பார்ட்டண்டாக பட்டுச்சுன்னா 677 பாக்ஸாக வைங்க, 3 நம்பர் வரும். அடுத்து 674 இல்லை இந்த 3ங்க நம்பர் வந்ததுக்கு பிறகு அதிகபட்சமாக 7 4 அப்படிங்கிற நம்பர் தான் அதிகமாக வருதுன்னா இந்த 6 7 674 ட்ரை பண்ணுங்கள். அதே நம்பர் தான் 647. சரிங்களா? அதே போல் 672 அதே நம்பர் தான் 627உமே. சரிங்களா? அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா 670ங்கிறது ஒரு செட்டு வரும், அதை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 677 ஒரு செட்டாக ட்ரை பண்ணுங்கள். 647 627 இந்த நம்பருங்க மொத்தம் கொடுத்துருக்கிற இந்த 4 நம்பரில் உங்களுக்கு எந்த கணக்கில் வந்து உங்கள் நம்பர் மேட்ச் ஆகுது, 7 அதிகபட்சமாக எந்த இடத்துல 77 வருதா, 70 வருதா, 07 வருதா, 74 வருதா, 72 27 வருதா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் விளாடுங்க. ஓகேங்களா? என்னோடய கணக்குப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்க வந்து மேஜரான எண்கள் தான் அதிகபட்சமாக வந்து 3 டிஜிட்டில் வருது. ஓகேங்களா? அதனால் இந்த எண்களை வந்து பர்டிகுலராக நோட் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு நம்பரை வந்து ட்ரை பண்ணக்கூடியவங்க பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடங்கள் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்து இந்த 677 மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். முடிஞ்சால் அந்த 677 ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்துக்கு நமக்கு இந்த ஒரு 10 நாட்கள், ஓகேங்களா, இந்த 10 நாட்கள் அதிகபட்சமாக இந்த 677, 937, 674, 666, 675, 670, 670. ஓகேங்களா? 670. இந்த 675 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருமே கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். இந்த 677 937 674 666 675 670 அப்படிங்கிற நம்பரை வந்து நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோஅப்பில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த நம்பருங்களை உங்களை ஃபாலோஅப்பில் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நம்ம எடுத்த இந்த நம்பரில் அதிகபட்சமாக 77 6 677 அப்படிங்கிற மாதிரி அதிகபட்சம் 67 74ங்கிற மாதிரி வர்றதுனால எனக்கு ஏன் இந்த 677 அப்படிங்கிற நம்பரையும் 670 அப்படிங்கிற நம்பரையுமே நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2022 சார்ட்டு. சரிங்களா? இந்த 2022 சார்ட்டில் இந்த கடைசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 2 3 4 5 6 7 இந்த 7 நாள் ரிசல்ட்டில் நீங்கள் பாருங்கள். இதில் 6 நாள் ரிசல்ட்டை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1852 5096 5508 4257 0756 9892 0677 அப்படிங்கிற நம்பர்கள் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து 2022 சார்ட்டு. இந்த 2022 சார்ட்டை ஏன் காட்டுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இந்த 2022 சார்ட்டில் கடைசியாக இந்த 1852 அப்படின்னு 1ஆம் தேதி ரிசல்ட் அடிக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நம்ம பாக்ஸில் காட்டினேன். இந்த மேலே பாருங்கள், ஆகஸ்ட் 1ல் 1852ங்கிறது. ஓகேங்களா? 2022 ஆகஸ்ட்டில் பார்க்குறோம். அந்த 1852ன்னு அடிக்கும் பொழுது நமக்கு 1ஆம் தேதி வந்த ரிசல்ட் வந்து 21 12 அப்படிங்கிற பேர் நம்பர் அந்த 4 டிஜிட்லேருந்து ஒரு 2 நம்பர் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அப்புறம் இந்த 5096 அப்படிங்கிற நம்பர்லேருந்து 5ங்கிற நம்பர் வந்து கிடச்சிருக்கும். அடுத்து 5508ங்கிற நம்பர்லேருந்து 58ங்கிற ஒரு பேர் கிடச்சிருக்கும். 42 57ங்கிற நம்பரில் எதுவும் ரிசல்ட் இல்லை. 0756ங்கிறதுல 506 அப்படிங்கிற ரிசல்ட் வருது. ஓகேங்களா? அப்போ 9892 அப்படின்னு நம்பர் எடுக்கும்போது அதில் 99 நேற்றுமே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த 06 77 அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வரக்கூடிய, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வரக்கூடிய ரிசல்ட்டு. நல்லா பாருங்கள், இப்போ காட்டுறேன். 06 77 இந்த கடைசியாக இருக்கிற நம்பர் தான் 06 77. இதுக்கு மேலே இருக்கிறது தான் 98 92. இதில் தான் நேற்று 99ங்கிற நம்பர் வந்திருக்கும். இதில் என்ன ஸ்ட்ராட்டஜியாக வச்சுருப்பாங்க அப்படின்னு பாருங்கள். 9க்கு 2, 9க்கு 2 9, 8க்கு பவர் நம்பர் 3, 2க்கு பவர் நம்பர் 7. அப்போ 7 9 9 3 அப்படிங்கிறத பவரில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் 0677 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி இந்த 067 அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஏதாவது கேம் வருமா அப்படிங்கிறத வச்சு தான் நான் இந்த பேட்டர்ன் எடுத்திருக்கேன். அப்போ இந்த 0677 அப்படிங்கிற நம்பர்லேருந்து இன்றைக்கி கேமில் வந்து 760 வருமா அப்படின்னு பார்த்தா இந்த நம்பருங்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பருங்கள் உங்களுக்கு பர்டிகுலராக மேட்சிங் ஆணுச்சுன்னா இந்த நம்பரை எடுத்து அட்லீஸ்ட் ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் எண்களை கொடுக்கல, உங்களுக்கு எந்தெந்த வழிமுறைகளில் இந்த ரிசல்ட்டுகள்லாம் வருது அப்படிங்கிறத மேட்ச் பண்ணி தான் தரேன். ஓகேங்களா? அப்போ இந்த நம்பருங்கலேருந்து ஒரு 3 டிஜிட்டுமே வரலாம். 760 முடிஞ்சவங்க பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் இந்த 76 67 70 07 60 06ங்கிற நம்பரை ஒரு சிங்கிள் செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த 760 760 தான் அதிகமாக வருது. இதை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆகஸ்ட் 2022 பார்த்தீங்கன்னா இந்த 98 இந்த 0756னு ஒரு நம்பர் இருக்கும். 9892க்கு மேலே பார்த்தீங்கன்னா 0756. அந்த 0756லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 0க்கு 4ங்கிற ரெட்டப்பட எண்கள் வச்சுருப்பாங்க. 750 756. ஓகேங்களா? அப்போ 6 756 அப்படின்னு வரும்பொழுது 45 06ங்கிறது 4 டிஜிட்டாக வச்சாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு பிறகு என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த 98 92 ஆல்ரெடி நான் சொன்னேன். இந்த 98 92க்கு இந்த 9க்கு 9, 2 9க்கு 2 9, 8க்கு பவர் 3, 2க்கு பவர் 7ன்னு வைக்கிற போது 93 97ன்னு வருது. அந்த நம்பர் நேற்று ரிசல்ட்டில் 7993ன்னு வருது. ஓகேங்களா? அப்புறம் இதுக்கு அதுக்கு அடுத்த நாள் 06 77ன்னு வருது. அப்போ அந்த 06 77ங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒருவேளை இந்த 0வும் 7யும் கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு 6க்கு 1 பவரு அல்லது 7க்கு 2ன்னு வச்சோன்னா 27 01ன்னு வருமா, அல்லது 26 01 அப்படின்னு வருமா, இல்லை 20 71 அப்படிங்கிற மாதிரி வருமா அப்படிங்கிற அந்த 4 டிஜிட் நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த 06 77ங்கிற நம்பரை ஏதாவது ஒரு நம்பர் முன்ன பண்ணால் நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதையுமே நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். முடிஞ்சவங்க இந்த நம்பரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதற்கு பிறகு நான் என்ன விஷயங்கள் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். நமக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான எண்களில், ஓகேங்களா, இந்த பர்டிகுலரான எண்களில் நமக்கு வந்து இதில் 49 34 அப்படிங்கிற பேர் நம்பர் பெண்டிங் இருந்ததுனால தான் இந்த நம்பரை கொடுத்துருந்தோம். இந்த நம்பரையுமே இந்த வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு செட் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் முடிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கூடிய இந்த ஃபாலோஅப் நம்பரையும் 3 டிஜிட் நம்பரையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இந்த பேட்டர்ன் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பட் நம்ம கிடைச்ச அந்த 6 3ன்னு வரும்பொழுது நமக்கு 6 7 0 அப்படிங்கிற நம்பரெல்லாம் அதிகமாக கேம் வருது. அப்படிங்கிறதுனால தான் இந்த பேட்டர்னை வந்து எந்த பேட்டர்னோட ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தேன். இல்லை 677ங்கிறது மேஜராக இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 670 அப்படிங்கிற நம்பர்லேருந்து 6 7 0 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கேம் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.